தாராபுரம் அருகே நீர்நிலைகளை ஆக்கிரமித்து தனியார் சூரிய ஒளி மின் உற்பத்தி மின் பாதை அமைக்க கிராம மக்கள் எதிர்ப்பு. tiruppur மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள கண்ணாங்கோவில் கிராமத்தில் சுமார் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் குடும்பத்துடன் வசித்து வருகின்றனர். இந்த கிராமம் கடுமையான வறட்சியின் காரணமாக தண்ணீர் இன்றி தவித்து வருகிறது. இந்நிலையில் தனியார் சூரிய ஒளி மின்சக்தி மின்பாதை அமைக்கப்பட்டு வருகிறது. இந்த மின்பாதை அமைப்பதற்கு கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து மின்பாதையை சாலை ஓரங்களிலும் நீர்நிலைகளிலும் அமைக்கக்கூடாது என வலியுறுத்தி குண்டடம் காவல் நிலையத்தில் மனு அளித்தனர். அப்போது தாராபுரம் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் கலையரசன் மற்றும் குண்டடம் காவல் ஆய்வாளர் ஆகியோர் மனுவினை பெற்றுக் கொள்ளாமல் காலம் தாழ்த்தினர். இதுகுறித்து கிராம மக்கள் மற்றும் போலீசாரிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அப்போது வருகின்ற 6 நாட்களுக்கு தனியார் மின் பாதை நிறுவனத்தினர் பணியை நிறுத்த வேண்டும் என முடிவெடுக்கப்பட்டதால் கிராம மக்கள் கலைந்து சென்றனர். இதனிடையே கண்ணாங்கோவில் கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் மீண்டும் ஊர் திரும்பிய போது கனரக வாகனங்களை வைத்து மின்பாதை அமைக்கும் நிறுவனத்தினர் பேச்சுவார்த்தை முடிவதற்குள் 3 புதிய மின் கம்பங்களை நீர்நிலைகளின் அருகிலேயே நட்டு சென்றனர். அதைத் தொடர்ந்து சாலை ஓரத்தில் மின் பாதையில் மின் கம்பங்கள் நடுவதற்கு உண்டான முயற்சியில் ஈடுபட்டனர். அப்போது கிராம மக்கள் JCB இயந்திரம் மற்றும் வேலையாட்களை முற்றுகையிட்டனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் 6 நாட்களுக்கு வேலை செய்யக்கூடாது என காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்தும் தொடர்ச்சியாக வேலை செய்து வரும் தனியார் மின் பாதை நிர்வாகத்தை கண்டித்து நீர்நிலையில் இறங்கி 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட விவசாயிகள் கூறுகையில், தற்போது கண்ணாங்கோவில் கிராமத்தில் அனுமதி இல்லாமல் நீர்நிலைகள் மற்றும் சாலை ஓரங்களில் தனியார் மின்பாதை நிறுவனத்தினர் எந்தவொரு அனுமதியும் இல்லாமல் பொதுமக்களின் எதிர்ப்பையும் மீறி மின்கம்பம் அமைத்து வருகின்றனர் என்றும், மேலும் மின்பாதை அமைக்கும் பணியை நிறுத்தவில்லை என்றால் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிப்பதாக கிராம மக்கள் தெரிவித்தனர்.
நொச்சிப்பாளையத்திலிருந்து ராசிபாளையம் மின் இணைப்புக்கு பக்கத்தில் வந்து அவங்க மின் இணைப்பு கொண்டு வந்து கண்ணாங்கோயில் கிராமம் வழியாக கொண்டு வர்றாங்க அந்த மின் பாதையை. அதை கண்ணாங்கோயில் பஞ்சாயத்துக்குள்ளே வந்து நாங்கள் அனுமதிக்கலை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்களுடைய பள்ளிக்கூட பகுதி, கோவில், நீர்நிலைகள், சுடுகாடு, பொது இடங்கள் வழியாக வந்து இந்த மின்பாதையை அமைக்கிறாங்க. எங்களுடைய தனியார் நிலங்களை ஒட்டி, அதாவது எல்லையில் வந்து அமைக்கிறாங்க. இதனால் வந்து தென்னை மரங்கள், கோழி பண்ணைகள் இது எல்லாமே பாதிப்படையுது. ஊருக்குள்ளே வந்து அதாவது நெடுஞ்சாலை வழியாக அமைக்கிறேன்னு சொல்கிறாங்க. நெடுஞ்சாலை வந்து ரொம்ப குறுகிய பாதையாக இருக்கிறதுனால அந்த மின் கம்பத்தை வந்து நட்டாங்க அப்படின்னா எங்கள் ஊர் பொதுமக்களுக்கு எங்களுடைய குடிநீர், விவசாயத்துக்கு கொடுக்கக்கூடிய மின்சார இணைப்பு இதெல்லாம் பாதிக்கப்படும். அதனால் இந்த NGE solar நிறுவனத்தினுடைய மின்பாதையை வந்து மாற்றி அமைக்க சொல்லி, இந்த குளத்துக்குள்ளே நீர்நிலையில் எதுலேயும் அமைக்காமல் வேறு மாற்று பாதையில் அமைக்க சொல்லி பொதுமக்கள் சார்பாக நாங்கள் எல்லோரும் கேட்டுக்கிறோம்.
tiruppur மாவட்டம் தாராபுரம் வட்டம் கண்ணாங்கோயில் கிராமத்தில் வந்து சோலார் நிறுவனம் வந்து அவங்களோட மின்பாதை அமைக்கிறதுக்காக வந்து லைன் இழுத்துட்டு இருக்கிறாங்க. அதை கண்டித்து நாங்கள் போராட்டம் பண்ணியிருக்கிறோம். அந்த போராட்டத்தை வந்து நாங்கள் அதிகாரிகிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணோம். அது யாருமே அதை ஏற்றுக்கல. அதை ஏற்றுக்காத காரணத்தினால நாங்கள் இனிமேல் வர்ற நாடாளுமன்ற தேர்தலை வந்து புறக்கணிக்கலாங்கிற முடிவில் இருக்கிறோம். எந்த வேட்பாளருமே எங்கள் தொகுதிக்குள்ளே வர்றதுக்கு நாங்கள் அனுமதிக்கல. இதனால் பாதிக்கப்படுறது பார்த்தீங்கன்னா பள்ளிகள், கோயில், விவசாய நிலம், கோழி பண்ணை, அனைத்து வீடு கட்டுறதும் கூட பாதிக்குது. இதுக்கான நடவடிக்கை எடுக்கலைன்னு நாங்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலை வந்து புறக்கணிக்கிறோம். இப்போ அந்த நிறுவனத்தை சேர்ந்தவங்க வந்து கம்பம் போடுறதுக்காக குழி தோண்டுறாங்க. யாரும் இல்லாத நேரத்தில் குழி தோண்டி வச்சுட்டு போயிடுறாங்க. இந்த வழியாக ஸ்கூல் பஸ் வருது, கவர்மெண்ட் பஸ் எல்லாமே வருது. யாராவது மிஸ் ஆகி உள்ளே இருந்துட்டாங்க கூட எங்களுக்கு அது தெரியாது. அதை சொன்னால் யாரும் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. எங்களோட அனுமதி இல்லாமையே எல்லா வேலையும் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை மீறி நாங்கள் தடுத்தா இது எங்கள் இது நாங்கள் அப்படித்தான் செய்வோம் அப்படிங்கிற மாதிரி மிரட்டுறாங்க எல்லா பொது.